சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம்
வணக்கம் வணக்கம் and welcome to In-Laws Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் மட்டன் பிரட்டல். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. மட்டன் வந்து அரை கிலோ மட்டன் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மட்டனு ஈரல் எல்லாமே கலந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவை ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ரொம்ப சேர்த்துருக்கேன். அப்புறம் அதுக்கு தே கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறணும் நம்ம அந்த மட்டன் பிரட்டலுக்கு.
அரைச்ச தேங்காய்.
அரைச்ச தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அது சேர்த்துக்கிறணும். அப்புறம் ஒரு அரை கப் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு பட்டை லவங்கம். இது நான் தாளிச்சு செய்ய போகிறதில்ல, குக்கரில் தான் பண்ண போகிறேன். வாங்க அது என்னென்ன கலக்கணுன்றதை பார்க்கலாம். இப்போ நான் இந்த ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கிட்டேன். அந்த குக்கரில் தான் நான் அந்த கறி பிரட்டல் செய்ய போகிறேன். அது என்னென்ன போடுறதுன்றதை பார்த்துக்கலாம் நம்ம. இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரி பிரியாணி இலை ஒன்று சேர்த்துருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். அடுத்து வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கறி இப்போ வந்து நம்ம நல்லா அலசி வச்சுருக்கிற கறி அதையும் சேர்த்துக்கிறோம். தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்குவோம். தண்ணி ஊற்ற தான் போகிறோம், இருந்தாலும் நம்ம இதில் இருக்கிற தண்ணியை இருத்து போட்டுக்கிறோம். கறியை சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை கப் தயிர் அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஸ்பூனில் ரெண்டு சேர்த்துக்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அரைச்சி முந்திரி பருப்பு பாதாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் இதில் சேர்த்துக்குவோம். கடைசி இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம் டம்ளர். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஒரு கப் எடுத்து. இதை வந்து நம்ம நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். உப்பு எடுமா.
எப்பவுமே எல்லாம் யூஸ்வலாக பெரட்டல்னா போட்டு வதக்கி தானே பெரட்டுவாங்க.
வதக்கி பெரட்டுவாங்க. நான் இது எப்படின்னா வந்து நல்லா இது வேக வச்சிடணும்.
ஓ,
வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கடாயில் போட்டு பெரட்டி எடுக்கணும்.
ம்.
அதான் பெரட்டல். வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன்.
அது கறி மட்டும் தான் பெரட்டு இது வேக வைப்பாங்க. நீங்கள் எல்லாத்தையுமே வேக வச்சுருவீங்க எல்லா பெரட்டலும்.
ஆமாம், எல்லாமே ஒன்றா வெந்து நல்லா வற்றி வந்துடும்.
ஆ, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே இது.
அதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். ம இப்போ மசாலா தூள் எடு.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பெரட்டலாக இருக்கு.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நான் இதை போட்டு பெரட்டிட்டேன், இந்த தயிர் இதெல்லாம் போட்டு.
ம்.
இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிடுவோம் அந்த பெரட்டலுக்கு. இந்த அந்த ஸ்பூன் எடு, சின்ன ஸ்பூன், இது வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
ஆ, இப்போ இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க.
ரொம்ப ஈஸியாக இருக்கே.
ஆமாம், மல்லித்தூள் அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
எல்லாம் போட்டு கடாயில் வதக்கி இதுக்கி போட்டுக்கிறதெல்லாம் ஒன்றா போட்டு எல்லாத்தையும் வேக வச்சிடுறீங்க.
மிளகு, ஜீரகம், மஞ்சள்.
ம்.
ம் இப்போ ஜீரக பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகு தூள் அதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா அதோட கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பெசரிடுவேன். கையில் தான் பெசரணும், கரண்டி வச்செல்லாம் பெசர முடியாது.
பெசரிடுவீங்களா?
பிசைந்துடுவேன், பிணைஞ்சிருவேன்.
பெனஞ்சிடு.
இப்போ வந்து நல்லா இதை வந்து இப்படி நல்லா பெரட்டிடணும். நான் லைட்டாக தண்ணி ஊற்றி தான் பெரட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
லெமன் வேணுமா?
லெமன் வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் ஒன்றா பெரட்டி இப்போ நான் இன்னும் கொஞ்சம் அந்த கப்பில் எடுத்து வச்சிருந்த தண்ணியில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
ம். ம். ஓகே.
இந்த கப்பில் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி, ஒன்றரை கப்பு தண்ணி போதும். ஏன்னா நமக்கு அந்த கறியிலையும் தண்ணி விட்டுடும்.
ம்.
அவ்வளோதான். இதை இப்போ நம்ம வந்து அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சிட போகிறோம். எல்லாம் வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம பெரட்டுறோம். இப்போ வந்து குக்கரில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அடுப்பு பற்ற வச்சு வச்சுட்டேன் குக்கர் அடுப்பில். இந்த கறி வந்து அஞ்சு விசில் வந்தால் போதும். அஞ்சு விசிலில் நமக்கு எல்லாமே நல்லா வெந்து வெந்துடும், வத்தியும் வந்துடும்.
அஞ்சு விசில்ல கறி வெந்துரும்ல.
அதுக்கப்புறமா நம்ம இதை கடாய்க்கு மாற்றணும். அதுக்குள்ளே நான் இப்போ வந்து கறி குழம்பு வைக்கிறேன்.
அடுத்து இன்னைக்கு கறி குழம்பு செய்ய போறாங்க. அதுக்கு தேவையானதை அங்கே ரெடி பண்ணிக்கிறோம். அது வேகத்துக்குள்ள ஏற்கனவே கறி குழம்பு வீடியோ வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பா அந்த வீடியோ பாருங்க.
இப்போ கறி வெந்துருச்சு. நம்ம குக்கரில் வச்ச கறி ஒரு ஆறு விசில் விட்டேன். ஏன் ஆறு விசில் விட்டேன்னா கறி நல்லா வேகணும், அதுக்காக ஆறு விசில் விட்டுருக்குறேன். இப்போ நம்ம அதை திறந்து பார்த்துருவோம். பார்த்தீங்களா, நான் பெரட்டி வச்சது எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வெந்து கறியெல்லாம் நல்லா வெந்துருக்கு. எல்லாம் குழந்தைங்க சாப்பிடணும், பெரியவங்களும் சாப்பிடணும். குக்கர் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வந்து இந்த கடாயில் மாற்றிக்கிறோம். மாற்றி இந்த கடாயில் தான் நான் பெரட்ட போகிறேன். கடாயில் மாற்றிக்கிறோம். ஒரு கடாயில் பெரட்டினா தான் நல்லா சூப்பராக வரும்.
அப்படியே நல்லா ஊற்றிடுவோம். பற்ற வச்சுக்கிடுவோம். இப்போ நான் அந்த கடாயில் ஊற்றுனதை அடுப்பில் வச்சுட்டேன். இது வந்து அப்படியே நல்லா இதிலே தண்ணியெல்லாம் வற்றி நம்ம ஊற்றின இதெல்லாம் வற்றி பிறண்டு வரும். இதில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைப்போம். இப்போ நல்லா வற்றி வந்திருக்கு ஓரளவுக்கு. இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் வற்றணும். இப்போ இதோட நம்ம எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றலை. இப்போ தான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய், இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி இந்த பதம் வந்தோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறணும். ஊற்றி அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா பிறண்டு வர்றதுக்கு அப்படியே விட்டுடணும் மூடி போட்டு. அடுப்பு வந்து ஹையில் வைக்க வேண்டாம், சிம்மில் வச்சுக்கோங்க. இன்னும் லைட்டாக வற்றினா போதும். இன்னும் ஒரு பத்து பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நல்லா பிறண்டு வந்திருக்கு. இந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் நேரம் வச்சுக்குவோம். மூடி போட்டு மூடிடுவோம். இப்போது நம்மளுடைய மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிட்டு நம்ம வந்து சாதத்தில் பிரட்டி சாப்பிட்ற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கெட்டியாக்கிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம்.
ஆமா, கொஞ்சம் குழம்பு கிரேவி மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், ஏன்னா இப்போ
இது நல்லா இன்னும் வத்தணும்.
இன்னும் வத்தினா வெறும் அப்படியே இப்போ இந்த மாதிரி இருக்கும் வத்திடுச்சுன்னா.
ஆ
நான் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணி எடுத்துருக்கிறேன். ஏன்னா சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும், பிரட்டி சாப்பிட.
ஆ ஆ ஆ சரி சரி.
இப்போ மட்டன் கிரேவி, மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிருச்சு.
ம்.
நம்ம வந்து இப்போ இதில் வந்து லைட்டாக லெமன், இந்த இவ்வளோண்டு லெமன் கொஞ்சமாக லைட்டாக கடைசியில் சேர்த்துக்கிறணும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு இது வத்தணும்ல. நான் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சதுனால லேட் ஆயிடுச்சு. பக்கத்தில் சோறு அது வேறு பொங்கிக்கிட்டு இருக்கு. மல்லிக்கீரை லைட்டாக, ரொம்ப வேண்டாம், லைட்டாக மல்லிக்கீரை தூவிக்கலாம். தூவி அப்படியே ஒரு கலர் கலரி விட்டுருவோம். இப்போ இதை வச்சிட்டதுக்கு அப்புறமா இன்னும் நல்லா கெட்டியாயிரும்.
ஆ.
ஆமாம்
ஆனா சிக்கன்ல தான் அதிகமா இந்த மாதிரி பிரட்டல் செய்வாங்கல்ல, அது மட்டன்ல செய்யறது.
ஆமாம். இப்போ இந்த கறி வந்து இப்படியே மொத்தமாக குக்கரில் வைக்காம நம்ம கறியை வேக வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
ம் ம் ம்
கறியை வேக வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி மெத்தட்லையும் செய்யலாம். நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வச்சோம்னா இது அப்படியே வந்து நல்லா கெட்டியாகி சூப்பராக இருக்கும்.
ம்.
அது நம்ம சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கெட்டி ஆவியா?
கெட்டி ஆவி கெட்டியாயிரும் பாருங்க.
இப்போ சூப்பரான ஒரு மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். லக்ஷ்மி, நீங்கள் டேஸ்ட் பார்க்குறீங்களா? ரெடியாக உங்களுக்கு ஆற வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம்.
ஊதி கொடுங்களா?
ஊதி தரேன், ஊதி தரேன். இந்தா.
ஹாய்.
இப்போ என் பேத்தி தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்க்குது. அடுத்தது வந்து என் மருமக டேஸ்ட் பார்க்குது.
வேற இங்க வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பராக நல்லா ஆறு விசில்,
கறி கரெக்டாக வந்திருக்கு, அப்படியே புதையிற மாதிரி இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா ஒரு ஆறு விசில் விட்டதுனால சூப்பராக வெந்திருக்கு. நமக்கு ஆறு விசில் தான் கரெக்டு. ஏன்னா மட்டனுங்கிறதுனால நம்ம ஆறு விசில் விடணும். சிக்கன் எல்லாம் கூட நம்ம அப்படியே செஞ்சிடலாம்.
இன்னும் கொஞ்சம் கொடுங்க, நல்லா இருக்கு.
இதே போல் நீங்கள் வந்து செய்யணும்னா கறியை வேக வச்சுட்டு கூட இந்த மெத்தடில் நீங்கள் செய்யலாம்.
வெயிட் பண்ணு.
கடாயில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கறியெல்லாம் கரெக்டாக வெந்திருக்கு. கரெக்டான ஸ்பைசஸ், டேஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கு.
எனக்கும் சூப்பரா இருக்கு.
இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும். இன்னும் கொஞ்சம் கொடுங்க பத்தா.
ஒரு சண்டே அன்னைக்கு ஒரு பெஸ்ட் நான்வெஜ் டிஷ்ஷாக இருக்கும்.
என் பேத்தி கேட்குது.
அடுத்து ஒரு நல்ல டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறோம். மறக்காம இன்லாஸ் சமையலுக்கு
நானும்
இந்த ஆ வா வா பேரை டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.
சிக்கனா
மட்டன் இந்தாங்க, டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மட்டன் மட்டன் சரி, கோச்சிக்காத.
சொல்லுங்கள். அங்கே அங்கே பார்த்து சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு.
ஆ, இன்னைக்கு மதியம் நல்லா சாப்பிட்டீங்களாப்பா?
ஆ, எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ஓகே, பாய்.
பாய்.
பாய் பாய். பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.